ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர், டெல்லியினுடைய முதல்வர் மாண்புமிகு கேஜ்ரிவால் அவர்கள் பல்வேறு வழக்குகளிலே தவறாக பழிவாங்கும் நோக்கத்தோடு கைது செய்யப்பட்டு சிறையில் மாதக்கணக்கிலே வாடிக்கொண்டிருக்கிறார். பல வழக்குகள் போடப்பட்டுள்ளது. அதிலே ஒரு சில வழக்குகளிலே நீதிமன்றத்தில் அவர் வெளியே வரக்கூடிய அளவிற்கு உத்தரவுகளை பெற்று வந்தாலும் அவர் வெளியே வர முடியாமல் சில வழக்குகளை மீண்டும் தொடுத்து சிறைக்குள்ளேயே அவரை அடைத்து வைக்கிற முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டிருப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். காங்கிரஸ், திமுக, இங்கே இருக்கக்கூடிய எல்லா தோழமை கட்சிகளுமே, ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கிற எல்லா கட்சிகளுமே இந்த செயலை கண்டிக்கிறது. இது வந்து ஆம் ஆத்மி ஆம் ஆத்மி கட்சிக்காக மட்டுமோ அல்லது அதனுடைய தலைவராக இருக்கிற கேஜ்ரிவால் அவர்களுக்காக மட்டுமோ அல்ல. இதுபோல் நிகழ்ச்சிகள், கொடுமைகள் சாதாரண குடிமகனுக்கு கூட நடக்கக்கூடாது. எந்த கட்சி தலைவர்களுக்கும் எந்த குடிமகனுக்குமே நடக்கக்கூடாது. பரிகாரம் காணக்கூடிய இடம் நீதிமன்றம் தான். நீதிமன்றத்தில் கிடைக்கிற பரிகாரத்தையே அதை குறுக்கே புகுந்து தடுக்கிற விதத்தில் இருக்கிற செயல்பாடுகள் என்பது சர்வாதிகார மனப்பான்மையோடு கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இதெல்லாம் கண்டனத்திற்குரியது. கேஜ்ரிவால் அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை கண்டித்தும் அவர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதை கண சொல்லி வற்புறுத்தியும் தமிழ்நாட்டுடைய ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் வசீகரன் அவர்கள் உண்ணாவிரதம் என்கிற பலமான மகாத்மா காந்தி அவர்கள் மேற்கொண்ட அறப்போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். கடந்த ஆறு நாளாக தன்னை வருத்தி கொண்டு தொடர் உண்ணாவிரதத்தில் இருக்கிறார். அவர் உடல் நலிவு பெற்றிருக்கிறது. ஆறு நாள் ஏழு நாளுங்கிற போது டீஹைட்ரேஷன் ஆகிடும், உடம்புல பல்வேறு பிரச்சனைகள் வரும். ஸோ அதெல்லாம் அவர் தாங்கிக்கிட்டு இருக்கார். இன்றைக்கி அவரை முடிச்சிருங்கன்னு அவரை வேண்டுகோள் வச்சேன். அவர் கொஞ்சம் பிடிவாதமாக இல்லை தொடர்ந்து இருப்பேன் இருந்துகிட்டே இருக்கார். பட் என்னுடைய வேண்டுகோள் என்ன, சீக்கிரமே அவர் அதை அவர் எதிர்ப்பை சொல்லியாச்சு, கண்டனத்தை சொல்லியாச்சு. மத்திய அரசுக்கு நேரம் கண்டிப்பாக அதை எட்டியிருக்கும். அதனால் எங்களுடைய எல்லா கட்சிகளின் சார்பிலையும் அவர் விரைவிலேயே இந்த உண்ணாவிரத அறப்போராட்டத்தை முடித்துக்கொள்ள வேண்டும்ங்கிற வேண்டுகோளை அவருக்கு நான் வைத்து, ஏற்கனவே ஆறு நாள் என்பதே இந்த உண்ணாவிரதம் வெற்றி பெற்று விட்டது என்பது தான் அர்த்தம். செய்தியும் எட்ட வேண்டியவர்களுக்கு எட்டி விட்டது என்று தான் அர்த்தம். அந்த வகையில் உண்ணாவிரத அறப்போராட்டத்தை அவர் நிறைவுக்கு முடிவுக்கு கொண்டு வர வேண்டுங்கிற வேண்டுகோளோடு ஆம் ஆத்மி கட்சிக்கும் சகோதரர் அவருடைய தலைவராக இருக்கிற வசீகரன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்து, கேஜ்ரிவால் விரைவில் வெளியே வந்து பழையபடி அவருடைய பணிகளை சிறப்பாக செய்வார் என்கிற நம்பிக்கையோடு அவருக்கும் வாழ்த்து சொல்லி, மீண்டும் நான் ஆம் ஆத்மியுடைய தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் வசீகரனுக்கு வாழ்த்து கூறி, மீண்டும் என்னுடைய அவர் உண்ணாவிரத அறப்போராட்டத்தை நிறைவு கொண்டு வருங்கிற வேண்டுகோளோடு உரையை நிறைவு செய்கிறேன்.
சார், நாளைக்கு வந்து இளைய தளபதி விஜய் வந்து கட்சி கொடியை தமிழ்நாடு ஃபுல்லாக பறக்க விடுறதா சொல்லியிருக்காங்க.
வாழ்த்துக்கள். சரி, ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அவரும் இன்றைக்கி பிரபல்யமாக இருக்கக்கூடிய, செல்வாக்கோடு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹீரோவாக இன்றைக்கி இருக்கார். ஸோ ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு மூணு மிகச்சிறந்த திரு ரஜினிகாந்த் அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள், இந்த மாதிரி டாப்பில் இருக்கக்கூடிய சில நடிகர்களோடு அவரும் மக்களிடத்தில் செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு திரை நட்சத்திரமாக இருக்கிறார். அவர் அரசியல் தொடங்க வேண்டும் என்று முடிவு செய்து அரசியல் தொடங்க இருப்பது ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம், வரவேற்புக்குரியது. அது கொடியெல்லாம் அறிமுகப்படுத்துகிறாரு. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அது ஏற்பது ஏற்காது அதெல்லாம் மக்களை மக்கள்கிட்ட அவர் என்ன திட்டங்களை கொண்டு போகிறாரு, எப்படி அவருடைய செயல்முறையில் கொண்டு போகிறாரு, மக்கள் அதை எப்படி எதிர்பார்ப்பார்கள், ஏற்கிறார்கள் என்பதெல்லாம் காலத்தின் கையிலும் மக்கள் கையிலும் இருக்கிறது. இருந்தாலும் அவருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.